அரிசிமா புட்டு, அரிசிமா புட்டும் விரால் மீன் கறியும் எப்படி இருக்கும்?
சும்மா சும்மா தூக்கல் தான் அப்ப.
சாப்பிடுவோம். இனி பொறுமை இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல வாசமாக இருக்கு. ஆ, அந்த மாதிரி தான் இருக்கு அரிசிமா புட்டுக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி தானே.
ம்
இன்றைக்கு பாருங்க, நான் ஒரு விரால் மீனோட வந்துட்டேன். நீண்ட காலம் குளத்துக்கு போய் போய் வந்து கிடைக்கவே இல்லை. ஆனால் இன்றைக்கு எதேர்ச்சியாக போன இடத்துல சட்டமான ஒரு விரால் மீனோட வச்சுட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. இதில் தானே ஒரு சட்டமான ஒரு கறி கொண்டு வைக்க போகிறோம் இன்றைக்கு. என்ன
ம் விரால் மீன் வந்து எல்லாருக்கும் கிடைக்காதானே.
கிடைக்காதோ? நானும் அதான் நிறைய நாள் போய் இன்றைக்கு தான் கிடைச்சிருக்கேன்னா யோசிச்சு பாருங்க.
ஆனா நிறைய பேர் சாப்பிட்டு இருக்க மாட்டேன் இது.
நிறைய பேர் சாப்பிட்டும் இருக்க மாட்டீங்க, நிறைய பேர் பார்த்தும் இருக்க மாட்டீங்க. விரால் மீனை பாருங்க எப்படி இருக்காண்டு.
ஓ, சில பேருக்கு இது புதுசா இருக்கும்.
ம் எப்படி இருக்குன்னு பாருங்க விரால் மீன். கிட்டத்தட்ட இது முக்கால் கிலோ கூட.
ம்
இதெல்லாம் ஒரு சட்டமான ஒரு கறி கொண்டு வச்சு நல்ல ஒரு புடி ஒன்று பிடிக்க போகிறோம் இன்றைக்கு. அப்படியே வாங்க, இந்த விரால் மீன் கறி எப்படி வைக்கிறேன்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம்.
இப்போ நாங்கள் மீன் எடுத்துட்டோம் வெட்டுறதுக்கு. முதல்ல நாங்கள் செதில தட்டுவோம். செதில தட்டி போட்டு இந்த மீன் இந்த செட்டையெல்லாம் வெட்டலாம். இது கொஞ்சம் பெரிய மீன்ன்றபடியா கொஞ்சம் கஷ்டம்.
அப்போ நாங்கள் செதிலெல்லாம் தட்டி வெட்டி எடுப்போம் மீன்.
ம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்
மீனெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. மீன் வெட்டினோட மூச்சு வாங்குது, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு.
சரியான கஷ்டப்பட்டு தான் பட்டினது என்ன.
ஓ, இப்போ நாங்கள் கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக கழுவி எடுப்போம் மீனை. நல்ல கடல் மீன் துண்டு மாதிரி கிடக்கனே.
ம் கடல் விராலும் இருக்கு.
ஓ, ஆனால் கடல் விராலை விட நன்னீர் மீன் குளத்துல இருக்கிற விரால் நல்ல சத்து.
ம்
கூடுதலாக இந்த மீன் அந்த குழந்தை கிடைச்சிருக்கிறார்கள் அப்படி சாப்பிட்றவை.
முதல் இடம்பெயர்ந்து வந்த நேரம் இந்த மோட்டைகளுக்கெல்லாம் இவ்வளோ விரால் நிற்கும்.
ஓ, அந்த
ஆனால் இப்போ விரால் மீனை காணவும் கிடைக்குது இல்லை, வாங்கவும் இல்லாமல் கிடக்கு. நானே எத்தனை நாள் போயிருப்பேன் குளத்துக்கு இந்த விரால் மீனை தேடி. இன்றைக்கு எதேச்சியாக மாடு பார்க்க போனபடியா உடனே வாங்கி கொண்டு வந்துட்டேன்.
இந்த ஒரு மீன் என்ன விலை தம்பி?
இந்த ஒரு மீன் அஞ்சூறுரூவா.
அப்போ இப்படியே நாங்கள் எல்லா மீனையும் கழுவி எடுப்போம். நாங்கள் இன்னொரு தண்ணியில கழுவுவோம்.
இப்போ நாங்கள் மீனெல்லாம் கழுவி எடுத்துட்டோம். இப்படி இருக்கேனே, நல்ல துண்டு துண்டாக இருக்கு.
அப்போ நீ அடுப்பை மூட்டுவோம்.
ஓ, இனி சமைய கறியை வைப்போமே.
ம்
இப்போ நாங்கள் இந்த விரால் மீனை கூட்டித்தான் வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாய் வெங்காயத்தை போடுவோம். நாங்கள் அளவாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அளவாக கறித்தூள் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் புளி விடாக்கு முதல் பாலை விடுவோம். எங்களுக்கு பால் காணும். நாங்கள் இங்கே மிச்ச பாலில் புளியை கரைப்போம்.
ஓ, புளிக்க கரைச்சி விடுவோம்.
இன்றைக்கு அம்மாவும் வந்துட்டு எங்களோட கறி வைக்கிறதுக்கு.
ம்
இதுக்கு இதுக்கு வை உண்டாரு. விரால் மீனை இந்த குழந்தை விட ஜாக்களுக்கு தான் பத்திய மீன் சொல்லி தேடி வாங்குறது. பால் கொடுக்குற தாய்மாருக்கு நல்லதுன்னு சொல்லி இப்போ தேடினாலும் கிடைக்குது இல்லை இந்த மீன்.
இப்போ தேடினாலும் கிடைக்குது இல்லையே.
மற்ற மீன்கள் அழிஞ்சோண்டு போகிற மாதிரி இது அழிஞ்சோண்டு போகுது.
நிறைய பறவைகள் மிருகங்கள் அழிஞ்சு கொண்டு போகிற மாதிரி இந்த மீனினமும் அழிஞ்சு கொண்டே போகுது.
மீன் அழிஞ்சோண்டு போகுது. அதே மாதிரி தான் எப்ப மீனும் அழிஞ்சோண்டு போட்டுது.
அது என்னடா குளத்துக்கு புது புது மீனை விட்டுருக்கணும்.
ம் பெரிய பெரிய மீனெல்லாம் போட்ட சின்ன சின்ன மீனெல்லாம் பிடிச்சி தின்னுது பெரிய மீன்.
அதால இந்த மீன் அழிஞ்சு. ஓ ம் இந்த விரால் மீன் பட்டைக்கையும் ஒரு குட்டி மீன் இருந்தது வயிற்றுக்கு.
அப்போ ஒரு குட்டி மீனை பிடிச்சி சாப்பிட்டேன் முடிய உடனே.
ம்
ஓ, அது பிடிச்சி சாப்பிட்றது அமிரா
இப்போ நாங்கள் புளியை விடுவோம். இப்படியே நாங்கள் ஒருக்கா கிண்டி விடுவோம். தூள் உப்பெல்லாம் நல்லபடியாக சேர்ந்து கரையட்டும்.
ஒரு
அந்தால அடுப்பெரிஞ்சு முடிய போதும்.
சரி, கறி கூட்டியாச்சு. இப்போ நாங்கள் அடுப்பில் வைப்போம். அடுப்பிஞ்சால நல்லா எரியுது. கறியை வைப்போம். இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். நல்ல வடிவாக கறி கொதிக்கட்டும். திறந்து பார்ப்போம் அப்படி இருக்கண்டு. இப்படிதான் கொதிக்குது.
ம்
இப்படி நாங்கள் மூடி விடுவோம்.
கோழி புள்ளியாளெல்லாம் ஓடி வந்துட்டோம்.
ம் திறந்து பார்ப்போம்.
ஆ, நல்ல வாசமாக இருக்கு.
கறி ரெடி. என்ன தம்பி இருக்கா உப்பு புளி எல்லாம் எப்படி இருக்கணும் பாக்குறீங்களே?
ம் ஓ, சுட்டு போடும். ஆ, அருமை.
அப்ப நான்
அந்த மாதிரி தான் இருக்கு.
நாங்கள் கறிவேப்பிலையை போட்டு ராக்குவோம்.
ம்
நல்ல வாசமே இருக்கு கறி ராக்கேக்க போட்டா.
கறி ரெடி.
இனி சாப்பிடுவோம். எங்களை விடிய சாப்பாடு கறி ரெடி, புட்டுக்கு கறி ரெடி.
ம் புட்டோட நாங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறோம்.
ம்
அதுவும் வந்து அரிசிமா புட்டு.
சும்மா
அரிசிமா புட்டும் விரால் மீன் கறியும் எப்படி இருக்கும்
சும்மா தூக்கல் தான். அப்ப
சாப்பிடுவோம். இனி பொறுமை இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல வாசமாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். புட்டு வந்துட்டுது, எப்படி இருக்காண்டு பாருங்க அரிசிமா புட்டு. இப்போ சாப்பிடுவோம். நல்ல சொப்டா இருக்கு மீனை பிக்கவே நல்ல சொப்டா இருக்கு. ஆ, அந்த மாதிரி தான் இருக்கு அரிசிமா புட்டுக்கும் கஷ்டமாக தான் இருக்கு.
நல்லா காத்தடிக்குதானே?
ஆரம்ப சாப்பாடு வந்து விரால் மீனும் அரிசிமா புட்டும்.
நல்ல ஒரு கட்டு கட்டுறாரு தம்பி.
பக்கத்துல குளமண்ட வழியா ஓடி போய் மீனா துடிக்க துடிக்க வாங்க வந்துருக்காங்க. கறியை கூட்டி வச்சாங்களோ நல்ல சுவையா இருக்கு கறி.
பாருங்க மீன் அந்த எப்படி அந்த இறுக்கமா இருக்குன்னு பாருங்க. ஒன்றும் அந்த கரைக்கா பிஞ்சு அப்படி வரவே இல்லை. மீன் துண்டாக இருக்கு.
அப்படியே துண்டாயே இருக்குது.
அப்படி எப்படி வட்டி போட்டோமோ அதே மாதிரி இருக்கு. என்ன ஒரு கவலை ஒன்று, இந்த மீனின் இனங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு கொண்டு வருதுன்னு அதுதான் ஒரு கவலை.
ம் வேற புது புது மீனை கொண்டு வந்து குளத்துக்கு விட்டபடியா
ம் இல்லாட்டி அந்த முதலெல்லாம் பார்த்தா இந்த பேக்காலுக்குள்ள இந்த இப்படியான மீனும் நிறைய வரும்.
வாய்க்கால் மற்றது அந்த சின்ன சின்ன தாமரை குளங்கள்.
ம் ஓ அதற்கெல்லாம் நிறைய நிற்கும். இப்போ மீனை கா காண்றனால அடிதில் மாதிரி தான் இருக்கு. நீங்களும் இப்படி விரால் மீன் கிடைச்சா இப்படி கூட்டி கறி வச்சு பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம்.
ம்
மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய்.